தமிழக அரசின் மாநில திரைப்பட விருதுகளை 7 முறை பெற்றிருக்கக்கூடிய மதிப்புமிக்க தாதா சாஹேப் பால்கே விருது மற்றும் இந்திய அரசின் பத்மபூஷன் விருதினையும் பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்களுக்கு இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருதினை கொடுத்து கௌரவம் செய்திருக்கிறார்கள். தமிழக திரைப்பட வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய சினிமா உலகிலும் ஒரு ஐகானிக் ஆக்டராக பார்க்கப்படுகின்றார் மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள். பத்மஸ்ரீ கலைஞானி கமல்ஹாசன் சார் அவர்களுடைய திரைப்படத்தில் தனது 173வது திரைப்படத்தில் இணைவதற்காக காத்து கொண்டிருக்கின்ற சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் அந்த சர்வதேச விருது வழங்கும் விழாவில் தன்னுடைய அந்த ஸ்டாலை ஸ்டைலாக தோளில் போர்த்திக் கொண்டு கம்பீரமாக நடந்து வந்த அந்த நடையை அவரது குடும்பம் மட்டுமல்ல, உலகமே பார்த்து ரசித்தது.